Hello friends, welcome back to my channel. அனைவருக்கும் மிகப்பெரிய வணக்கம். ஒரு பெண் நேச்சுரலாக கன்சீவ் ஆகணும்னா மூணு விஷயம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். கருமுட்டை, விந்தணு, எண்டோமெட்ரியம். இது மூணும் சரியான அளவில் இருந்தால் தான் உங்களால் ப்ரெக்னென்ட்டுங்கிறது ஆக முடியும். இந்த மூணில் ஒன்றான கருமுட்டை அதோடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய, அதுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்களை தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லை, அதுக்கு தேவையான ஆக்டிவிட்டீஸையும் இதில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை மறக்காமல் லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கன்சீவ் ஆகணும் அப்படின்னா உங்களுடைய கருமுட்டையோடைய அளவு பதினெட்டு எம்எம்லேருந்து இருபத்தி ரெண்டு எம்எம்குள்ளே இருக்கணும். இந்த அளவுகளை விட கம்மியாகவோ அல்லது அதிகமாகவோ இருந்தால் உங்களால் ப்ரெக்னென்ட் ஆக முடியாது. அப்படியே சில நேரங்களில் ப்ரெக்னென்ட் ஆனாலும் அது அபார்ஷன் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய கருமுட்டை ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு சில சத்துக்கள் முக்கியமாக தேவைப்படுது. அந்த சத்துக்கள் அப்படிங்கிறது சிங்க் சத்து, ஃபோலேட் சத்து, ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ், அதோட vitamin B, vitamin B six, vitamin C, vitamin D, இது மாதிரி நிறைய சத்துக்கள் தேவைப்படுது. அந்த சத்துக்கள் உள்ள உணவுப் பொருட்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். இதில் முதலாவதாக இருக்கக்கூடியது நிலக்கடலை. நிலக்கடலையில் அதிக அளவு புரோட்டீன் இருக்குது. இது உங்களுடைய கருமுட்டை ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த நிலக்கடலையில் ஃபோலிட் அண்ட் சிங்க் சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது. இந்த நிலக்கடலையை பிசிஓடி இருக்கிறவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய பிசிஓடியோடைய கவுண்ட், அதாவது நீர்க்கட்டிகளின் எண்ணிக்கை கம்மியாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த நிலக்கடலையை நீங்கள் எண்ணெயில் வறுத்தோ மசாலா பொருட்களுடன் சேர்த்தோ சாப்பிட்றத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லை, இந்த நிலக்கடலையை நீங்கள் வேக வச்சு தான் சாப்பிட்ணும். நைட்டு ஊற வச்சு மார்னிங் நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் அல்லது உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்டில் கூட இதை எடுத்துக்கலாம். ரெண்டாவதாக இருக்கக்கூடியது வெந்தயம். வெந்தயம்ங்கிறது குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மகா மருந்தினே சொல்லலாம். இது உடல் வெப்பத்தை தணிக்கிறதோட பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது. அதாவது உங்களுக்கு பீரியட் டைமில் ஏற்படக்கூடிய ஹெவி பெயினாக இருக்கட்டும், ஹெவி ப்ளீடிங்காக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே இது சரி பண்ணும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய எக் நல்லா ரப்சர் ஆகிறதுக்கு, அதாவது ஓவுலேஷன் ஆகிறதுக்கு வெந்தயம் ஒரு சிறந்த பொருளாக இருக்குது. இதை நீங்கள் தாராளமாக ரெகுலராகவே சாப்பிட்லாம். மூணாவது எலுமிச்சை பழம். எலுமிச்சை பழத்தில் உங்களுடைய கரு வளர்கிறதுக்கு தேவையான விட்டமின் சி சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லை, இதில் ஃபோலேட் அப்படின்ற சத்தும் இருக்குது. இது ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக செயல்பட்டு உங்கள் உடம்புல உள்ள கிருமிகளை அழிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லை, இதை நீங்கள் சாப்பிடும் பொழுது உப்போ சர்க்கரை பொருட்களோ எதுவுமே சேர்க்காம சாப்பிடணும். இதை நீங்கள் மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இதை நீங்கள் ஒரு மிட் மார்னிங்கில் ஜூஸ் ஐட்டமாக எடுத்துக்கலாம். இந்த எலுமிச்சை பழத்தோட தேனையும் இஞ்சி சாறையும் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு வர உங்களுக்கு பிசிஓடி ப்ராப்ளம் குறையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த டிப் உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாலாவதாக இருக்கக்கூடியது அவகோடா பழம். அந்த அவகோடா பழம் அப்படிங்கிறது ரொம்பவே உங்கள் ப்ரெக்னென்சிக்கு உதவக்கூடிய ஒரு பழங்க. அது மட்டும் இல்லை, இந்த பழத்தில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாகவே இருக்குது. இதை நீங்கள் ப்ரெட்டு கூட ஜாமாவோ இல்லை ஜூஸாவோ சாப்பிட்லாம். இந்த பழத்தில் குட் ஃபேட், அதாவது நல்ல கொழுப்பு அதிகமாகவே இருக்குது. இது உங்கள் எக் க்ரோத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் ரெகுலராகவே சாப்பிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. இது ரூரல் ஏரியாவில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அஞ்சாவதாக இருக்கக்கூடியது முட்டை. முட்டை அப்படிங்கிறது எல்லாருமே ஆஃப் ஆயில் ஆனியன் போட்டு அதுக்கப்புறம் ஃபுல் ஆயில் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த முட்டையில் உள்ள சத்துக்கள் உங்களுக்கு உடம்புக்கு நேரடியாக வராது. முட்டையை எப்போவுமே பாயில் பண்ணி அவிச்சு சாப்பிடும் பொழுது தான் அதோடைய சத்துக்கள் அப்படிங்கிறது உங்கள் உடம்புக்கு டைரெக்டாக வரும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு மனிதர் குறைஞ்சபட்சம் மூணு முட்டையாச்சும் சாப்பிட்லாம். வெறும் எக் ஒயிட்டை மட்டும்தான். மஞ்சள் கருவை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இது உங்கள் உடம்புக்கு தேவையான புரோட்டீன் சத்துக்களை அதிகமாகவே கொடுக்குது. இந்த எக் ஒயிட் அப்படிங்கிறது கால்சியம் சத்து அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லை, இது ஹார்மோனல் இம்பேலன்ஸை தவிர்க்கக்கூடியது. ஆறாவதாக இருக்கக்கூடியது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, அதாவது ஏதோ ஒரு எக்ஸசைஸ் அப்படிங்கிறது உங்கள் உடம்புக்கு கண்டிப்பாக தேவை. இப்போ இருக்கிற ஃபாஸ்ட் உலகத்தில் யாருமே எக்ஸசைஸ் அப்படின்றத மெயின்டைன் பண்ணுறது கிடையாது. Minimum morning thirty minutes, evening thirty minutes நீங்கள் வாக்கிங் பொழுது ரொம்பவே நல்லது. அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே உங்கள் உடம்புக்கு போதுமானது. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணும் பொழுது உங்களுடைய அப்டாமினை நீங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுத்து ப்ரெஷர் பண்ணியும் நீங்கள் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதுவும் ஆஃப்டர் ஓவலேஷன் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏழாவதாக இருக்கக்கூடியது யோகா. யோகா அப்படிங்கிறது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, அதாவது எக்ஸசைஸை விட கம்பேர் பண்ணுற பொழுது இது வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் இல்லாமல் அண்ட் அழுத்தம் கொடுக்காம செய்யக்கூடிய செயலாக இருக்கும். யோகா அப்படிங்கிறது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் லெவலை கம்மிப்படுத்துறதோட உங்களுடைய உடம்பை நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆக்கும். யோகா உங்களுக்கு மென்டல் ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு ஒரு மகா மருந்துனே சொல்லலாம். யோகா பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் வைப் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. யோகாஸில் ஃபெர்டிலிட்டிக்குன்னு நிறைய யோகாஸ் இருக்குது. அந்த யோகாஸ் பற்றி நான் தனி வீடியோவே போடுறேன். நீங்கள் யோகா பண்ணுறதுல ரொம்ப முக்கியமானது மன அமைதியை கொடுக்கும். தாராளமாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்.
இந்த ஏழு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு ப்ரெக்னென்சி அப்படிங்கிறது ஈஸியாக இருக்கும். உங்களுடைய எக் க்ரோத் அப்படிங்கிறது ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஏழு விஷயங்களுமே நீங்கள் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதுக்கான ரிப்ளை கொடுப்பேன். இல்லை அப்படின்னா வீடியோஸ் எதுவும் போடணும் அப்படின்னா வீடியோஸ் போடுவேன். நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நான் எப்போவும் சொல்கிறது தான், மோட்டிவேஷனோடு இருங்க, பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், பாசிட்டிவாக இருங்க, நல்லதே நடக்கும். Thank you.